குருவித்துறை சித்திரரத வல்லப பெருமாள் கோவில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே உள்ள குருவித்துறை சித்திரரத வல்லப பெருமாள் கோவிலில் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவை ஒட்டி காலை முதலே ஏகாந்த திருமஞ்சனம், சாத்துப்படி, நித்தியப்படி பூஜைகள் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பெருமாள் சுவாமி புறப்பாடு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மாலை நேரத்தில் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாண வைபவம் கோலாகலமாக தொடங்கியது. இதில் மாலை மாற்றுதல், கன்னிகாதானம், திருமாங்கல்ய தானம், சீர்வாடல் போன்ற பாரம்பரிய சடங்குகள் நடைபெற்றன. பின்னர் சாத்துமுறை கோஷ்டி மற்றும் யாக பூஜைகளும் நடைபெற்றன. இந்த திருக்கல்யாண வைபவத்துக்கான சடங்குகளை ஸ்ரீதர், சடகோபர், கோபால், சௌமிய நாராயணன், வேங்கடகிருஷ்ணன், பாலாஜி, ஜெகன், வெங்கடேஷ் உள்ளிட்ட பட்டர்கள் சிறப்பாக செய்து வைத்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள், தாயாரை தரிசித்து அருள் பெற்றனர். விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் தக்கார் மாலதி மற்றும் நிர்வாக அலுவலர் கார்த்திகை செல்வி ஆகியோர் செய்திருந்தனர்.